ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் தினத்தோடு சிவபெருமானுக்கு என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான பதிவு. அதனால் வந்து யாரும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளோட Thilaksmani YouTube சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஐப்பசி மாதம் நிறைந்த பௌர்ணமி நமக்கு அன்னாபிஷேகம் என்று எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட ஐப்பசி மாத பௌர்ணமி என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 5ஆம் தேதி புதன்கிழமை. தமிழுக்கு பார்த்தீங்கன்னா ஐப்பசி 19 வருதுங்க. இந்த அன்னாபிஷேகம் அன்றைய தினத்தில் நாம் எந்த பொருட்களை சிவ ஆலயத்திற்கு வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அரிசி வாங்கி கொடுக்கலாம். என்ன அரிசின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி வாங்கி கொடுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகத்துக்கு வந்து பச்சரிசி தான் பயன்படுத்துவாங்க. அதனால் வந்து பச்சரிசி வாங்கி கொடுங்க. அதுவும் வந்து நீங்கள் வந்து அன்னாபிஷேகம் அன்னைக்கு வாங்கி கொடுக்காதீங்க, ஒரு நாள் முன்னாடி வாங்கி கொடுங்க. எதுக்குன்னா நீங்கள் வந்து கோயிலுக்கு வந்து அன்னாபிஷேகம் அன்னைக்கு வந்து கரெக்டாக அந்த நேரத்துக்கு தான் போவீங்க. ஆனால் வந்து சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்வதற்கு வந்து நீங்கள் போகிறதுக்கு முன்னக்கூட்டியே வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ நீங்கள் வாங்கி கொடுத்த அரிசியை வந்து அன்னைக்கு வந்து அன்னாபிஷேகத்துக்கு பயன்படுத்த முடியாதுல்ல, அதை வந்து இன்னொரு நாள் தான் பயன்படுத்துவாங்க. சர்க்கரை பொங்கல் வைக்கிறதுக்கு எதுக்காவது பயன்படுத்துவாங்க. அதனால தான் வந்து நீங்கள் வந்து ஒரு நாள் முன்னக்கூட்டியே வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா காய்கறிகள் வாங்கி கொடுக்கலாம், பழ வகைகள் வாங்கி கொடுக்கலாம். அன்னாபிஷேகம் முடிஞ்ச பின்பு வந்து காய்கறி பழங்களை வச்சு வந்து அலங்காரம் செய்வாங்க. அதனால் வந்து முடிஞ்சவங்க வந்து காய்கறி பழங்கள் வாங்கி கொடுக்கறது வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் இந்த அன்னாபிஷேகம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து சிவபெருமானுக்கு பழ அபிஷேகம் பண்ணுவாங்க. பால், தயிர், சந்தனம், பழமஞ்சன பொடின்னு இளநீர்னு சொல்லிட்டு நிறைய அபிஷேகம் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணும்போது வந்து பழமஞ்சன பொடி வாங்கி கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க. அதோடு மட்டுமல்லாது தயிர் இளநீர் சிவபெருமான் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கறதுங்கிறது வந்து ரொம்பவே விசேஷம். அதனால் முடிஞ்சவங்க வந்து ஏதாவது ஒன்று வந்து வாங்கி கொடுக்கறதுக்கு பாருங்க. இவ்வாறு வந்து நீங்கள் வந்து அபிஷேகத்துக்கு வந்து எல்லா பொருளும் வந்து வாங்கி கொடுக்கறதுனால வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றி கிடைக்கும். சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியன்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே தெரியும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சிவனுக்கு அபிஷேகம் செய்யறதுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வில்வ இலை வாங்கி கொடுக்கறது வந்து ரொம்பவே நல்லது. வில்வ இலை மரம் கோவில் இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த வில்வ இலையை பறிக்கும் போது சிவபெருமானுடைய மந்திரங்கள் ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி நீங்கள் வந்து பறித்து வந்து நீங்கள் வந்து சிவபெருமானுக்கு போட்டு வழிபாடு செய்யலாம். ரொம்பவே நல்லது.
ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, எங்கள் வீட்டில் வந்து நல்லா வாசனை மிகுந்த மல்லிகை பூலாம் இருக்குது, நான் அதை வந்து பறித்து எடுத்து நான் சிவபெருமான் ஆலயத்துக்கு கொண்டு போய் கொடுக்கலாமான்னு சொல்லி கேட்டீங்க. தாராளமாக கொண்டு போய் கொடுக்கலாம். பறிங்க, பறித்து பூவை வந்து கெட்டும்போது வந்து நீங்கள் வந்து சிவபெருமானுடைய மந்திரங்கள் சொல்லிட்டு பூவை வந்து கெட்டுவது வந்து ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அன்னாபிஷேகம் தினத்தன்று வந்து எந்த பொருளை வந்து தானம் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் தானம் பண்ணுறது வந்து ரொம்ப விசேஷமானது. அதனால் வந்து முடிஞ்சவங்க வந்து தயிர் சாதம் அன்ன தர்மமாக வழங்குறதுக்கு பாருங்கள்.
இவ்வாறாக நாம் annabisegam அன்று சிவபெருமானை தரிசனம் செய்வதால் பல கோடி கோடி சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணுறதுக்கு உண்டான பலன் வந்து நமக்கு வந்து கட்டாயமாக கிடைக்கும்.
அதனால் நான் மேலே சொன்ன பொருட்களில் ஏதாவது ஒன்றாவது வந்து நீங்கள் சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு பாருங்கள். அப்படி முடியலைன்னு சொல்லி சொன்னாலும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க சிவ ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வந்து முழு மனதாக நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்கள், சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் முடிஞ்ச பின்பு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அன்னத்தை வந்து நமக்கு வந்து பிரசாதமாக தருவாங்க.
ரொம்பவே நல்லது.
அதை வாங்கி கண்டிப்பாக சாப்பிடுங்க, ரொம்ப விசேஷமான. பட் கொஞ்சோண்டு கொடுத்தாலும் நீங்கள் வந்து அதை வந்து வீட்டுக்கு செஞ்சு வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் கொண்டு கொடுங்க. அது வந்து சாப்பிட்றது வந்து ரொம்பவே நல்லது. இவ்வாறாக தான் அனைத்து கோயில்களிலும் அன்னாபிஷேகம் நடக்கும். முடிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து அன்னாபிஷேகத்தில் வந்து கலந்து கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And thank you for your வாட்சிங். சிவபெருமானின் ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக அனைவருக்கும் கிடைக்கும். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.